அடுத்தவனுடைய உள்ளங்கள் புண்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய நிலைமைகள் மாறியிருக்கிறது. நம்முடைய கிராம பகுதியிலே பக்கத்து வீட்டுக்காரனை தொந்தரவு படுத்துவது, பாதைகளை அசிங்கப்படுத்துவது, தன்னுடைய வீடு தன்னுடைய முற்றம் நன்றாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நாம் பாடுபட்டு அதை சுத்தப்படுத்துகிறோம், ஓடுகிறோம், அலைகிறோம். ஆனால் அதே வேளையில் பொதுவாக மக்கள்கள் நடமாடக்கூடிய பாதைகள் எவ்வளவு அசிங்கங்களை போடுகிறோம், எவ்வளவு தொந்தரவு படுத்துகிறோம். அழகாக எம்சி மூலமாக ஒரு வாகனத்தை அப்படியே வைத்திருப்பார்கள் குப்பைகளை போடுவதற்கென்று. குப்பை தொட்டிகள் முன்னுக்கு வைக்கப்பட்டிருக்கும். அந்த குப்பை தொட்டிகளில் தான் போட வேண்டும் என்று அறிவித்தலிடப்படும். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்முடைய உள்ளங்கள் எப்படி சகோதரர்களே? நபிகளாருடைய உம்மத்தினர்கள், சமூகத்தினர்களாக நாம் இருக்கக்கூடிய நாம், என்னுடைய வீடு, என்னுடைய ஆடை, என்னுடைய உடம்பு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நான், அடுத்தவன் அந்த நம்முடைய அசிங்கங்கள் மூலமாக தொந்தரவு படுத்துகிறான் என்றால், நோவினைப்படுத்துகிறான் என்றால், அவருடைய உள்ளம் புண்படுகிறது என்றால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவன் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்டு விட்டான் என்றால், இந்த சகோதரனுக்கு பல விடுத்தங்கள் சொல்லியிருக்கிறேன், அசிங்கங்களை போட வேண்டாம், கொட்ட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படி சொல்லியும் அவன் செய்து கொண்டிருக்கிறான். யா அல்லாஹ், இவனுடைய விஷயத்தை நீயே பொறுப்படுத்தி விடு என்று அவன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டு விட்டான் என்றால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எந்தவித திரையும் இல்லாமல் அல்லாஹு தஆலா அங்கீகரித்து விடுவான். நடக்குதா இல்லையா? நம்முடைய வீட்டில் இருக்கின்ற கிச்சன் வரக்கூடிய தண்ணி நம்முடைய டெனேச்சில் போக வேண்டும். தண்ணி மழை காலத்தில் ஊருக்குள் வெள்ளமாக இருக்கக்கூடாது என்பதற்காக கான் வைத்திருக்கிறார்கள். இந்த கான்களில் குப்பைகளை கொட்டுகிறோம். அழகான பாதைகளாக வழி அமைக்கப்பட்டிருக்கிறது. சில சின்ன சின்ன கிராமங்களுக்கு நீங்க சென்றீர்களாக இருந்தால் பாதைகளினால் வாகனம் செல்வதே ஒரு கஷ்டம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பகுதியில் அப்படியான ஒரு அமைப்பில்லை. என்ன தொந்தரவு, பாதையிலிருந்து வெளியிறங்கி எப்படா செல்லுவோம் என்ற அளவுக்கு இருக்கும். அவ்வளவு மோசம். கந்தைகள், குப்பைகள் பார்ப்பதற்கு மிகவும் ஒரு பக்குவமானவராக இருப்பார். அந்த பிள்ளை தொழுவதற்கு மிஸ் பண்ணிட்டான் அந்த பிள்ளையோட சண்டை பிடித்திருப்பார். வட்டியுடைய விஷயத்தில் கடுமையாக நின்று சமுதாயத்துக்கு மத்தியில் இந்த வட்டியை ஒழிக்க வேண்டும் என்று பேசுவார். சீதனம் எடுத்து விட்டார்கள் என்றால் ஏன் இந்த சீதன கல்யாணத்துக்கு சென்றீர்கள் என்று மார்பு தட்டி பேசுவார். ஆனால் அந்த சகோதரர் அப்படியாக பேசக்கூடியவர் தன்னிடத்தில் இருக்கின்ற, தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற, தன்னுடைய வாசலில் உள்ள அசிங்கங்களை, அழுக்குகளை பாதையிலே வைத்து செல்லக்கூடியவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள் என்றால் இதன் மூலமாக சுவர்க்கம் செல்லலாமா சகோதரர்களே?
சுவர்க்கம் செல்ல முடியாது. யாராவது பாதையிலே ஒரு அசிங்கம் கல்லு கிடக்கிற போது, ஒரு முள்ளு கிடக்கிற போது அந்த அசிங்கங்களை பார்த்து விட்டு யாருக்காவது பிரார்த்தனை செய்து விட்டு போவானா? யார் இந்த நல்லடியான், ஏன் இப்படி போட்டு விட்டான், அவனுக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும் என்று பிரார்த்தனை செய்ய மாட்டான். மாறாக எதிராகத்தான் அவன் பதுவா செய்து விடுவான். அவனுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் கபுல் செய்து விட்டான் என்றால் எப்படியாக இருக்கும் சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மூன்று மனிதர்கள் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் என்பது கிடைத்து விடுகிறது. மூன்று மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்கிறது. இந்த ஹதீஸை சில அறிஞர்கள் பலவீனம் என்று சொல்லுகிறார்கள், இன்னும் சில அறிஞர்கள் இந்த ஹதீஸை ஆதாரமாக கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். ஏதோ செய்தி முக்கியம். என்ன சொல்லப்படுகிறது? யாரொருவன் தண்ணி ஓடக்கூடிய இடத்தில் அந்த ஓடுகின்ற தண்ணியில் சிறுநீர் கழிக்கிறானோ அவனுக்கு. இரண்டாவது மனிதன் யார் என்றால் மனிதர்களுக்கு பிரயோசனமாக இருக்கக்கூடிய மரநிழலில் சிறுநீர் கழித்து விடுகிறான். இன்னும் ஒருவன் பாதைகளிலே அசிங்கங்களை போட்டு விடுகிறான். இப்படியான மூன்று பேருக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வட்டி எடுப்பவன், வட்டிக்கு கொடுப்பவன், வட்டிக்கு சாட்சியாக நிற்பவன், வட்டி எழுதக்கூடியவன் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அதே சாபம் தான் இங்கே விடப்படுகிறது. யாருக்கு? இப்படியான பாதைகளிலே அசிங்கப்படுத்தக்கூடியவர், ரோட்டு பாதைகளிலே இருக்கக்கூடிய மரங்கள், நிழல் தரக்கூடிய மரங்கள் இன்றைக்கு நடக்குதா இல்லையா? ட்ரிப் போறோம், பிரயாணம் என்று வெளிக்கிளம்புகிறோம், போனால் சுபஹானல்லாஹ், எங்கேயாவது ஒரு இடத்தில் தண்ணி இருந்தால் குளிப்பதற்கு நல்லா இருக்கும் என்று குளிப்பதற்காக முடிவெடுத்து இறங்கி விடுவோம். இறங்கினால் நம்முடைய எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு என்னெல்லாம் எடுக்க முடியாத அப்படியான கழிவுகளை, அசிங்கங்களை அடுத்தவன் வந்து திட்டிவிட்டு போற அளவுக்கு தான் போட்டு விட்டு செல்கிறோம். அப்ப வீட்டிலே எப்படியான ஒரு நிலை என்றால் பொதுவான இடங்களிலே செல்லுகிற போது எப்படி இருக்கும்? இதனால் தான் இஸ்லாம் சொல்லுகிறது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஈமான் என்பது 70 அல்லது 60 சொச்சம் கிளைகளை கொண்டது. அதிலே அஅலாஹா லா இலாஹ இல்லல்லாஹ், 60 அல்லது 70 சொச்சம் கிளைகளை கொண்ட அந்த ஈமான் அதில் உயர்ந்தது என்னென்று கேட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா தௌஹீத். அதுனாஹா, அதில் ஆக குறைந்த இடம் என்னென்று தெரியுமா? இமாத்தத்துல் அதா அனி தரீக். சுபஹானல்லாஹ், பாதையில் இருக்கின்ற அசிங்கங்களை நீக்கி விடுவது என்று சொல்கிறார்கள்.
கஃபுல் அதா அனில் ஆஹரின், அடுத்தவர்களுக்கு நோவினை செய்கின்ற விஷயத்தை விட்டும் ஒரு முஃமின் பக்குவமாக இருக்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், இல்மனு லீ சித்தன் அல்மனு லக்குமுல் ஜன்னா. ஆறு விடயங்களை நீங்கள் உங்களுக்கு மத்தியில் பேணிக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு சுவர்க்கம் செல்வதற்கு நான் உத்தரவாதம், நான் பொறுப்புடையவனாக இருக்கிறேன் என்று பொறுப்பெடுக்கிறார்கள். அதில் ஒன்று என்னன்னு தெரியுமா சகோதரர்களே? அடுத்தவனுக்கு நாம் தொந்தரவு கொடுக்காமல், நோவினை கொடுக்காமல் வாழ்வது என்று சொன்னார்கள். இன்றைக்கு நிலைமைகள் எப்படியாக இருக்கிறது? என்னுடைய வாசல், என்னுடைய வீடு, நான் சுத்தமாக இருந்தால் சரி, மற்றவன் எப்படி இருந்தாலும் போதும். இஸ்லாம் சொல்லுகிறது எந்த அளவுக்கு என்றால், என்னுடைய சொத்துரிமைகள், என்னுடைய சொத்துக்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போய்விடுமோ என்று சொல்லுகிற அளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரனோடு நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படியான இஸ்லாம் அடுத்தவனுடைய வீட்டுக்கு தொந்தரவு கொடுப்பதை விரும்புமா? அடுத்தவனும் செல்லக்கூடிய பாதைகளிலே தொந்தரவு கொடுப்பதற்கு விரும்புமா? எனவே அந்த விஷயத்தில் கடும் கவனமாக இருந்து கொள்ள.